நான் மூணுமே தான் சொல்கிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு டீம் செலெக்ஷன் எடுத்துப்போம், சரிங்களா? ஒரு பயங்கர கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கோம் நம்ம இன்னைக்கு. யார் உள்ளே எடுக்கணும், யார் வெளில போகணும், யார் ஓப்பனரு? அதாவது வந்து உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேன் தேவையா, இல்லை ஒரு ஆல்ரவுண்டரை வந்து நீங்கள் ஒன்று கொண்டு வரீங்க, அதாவது வந்து ஒரு போலிங் ஆல்ரவுண்டர் மாதிரி ஒன்று கொண்டு வரீங்க, வாஷிங்டன் சுந்தரா? ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பாருங்கள் வாஷிங்டன் சுந்தர், செகண்ட் டெஸ்ட்டில் ரவிச்சந்திரன் அஸ்வின், அப்புறம் வந்து தேர்ட் டெஸ்ட்டில் ரவீந்திர ஜடேஜா, இமீடியட்டாக வந்து அஸ்வின் ரிட்டையர்மெண்ட்டு, அப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் ரெண்டு ஸ்பின்னர்ஸை வச்சு ஒரு க்ரீன் பிச்சில் வந்து போகிறீங்க. ஸோ இதுவே டோட்டல் கன்ஃபியூஷன். அதே மாதிரி பேட்டிங்கில் வந்து ராகுல் வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஆடினாரு, ரோஹித் சர்மா உள்ளே வந்தோன்னே அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா உள்ளே கொடுத்துட்டு பேட்டிங் ஆர்டரை மாற்றினீங்க. திடீர்னு வந்து ஜுரல் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து இந்த இதில் வந்து ஏ சீரீஸில் வந்து நல்லா விளையாடினாரு, ஜுரலை உள்ளே கொண்டு வந்தீங்க, அப்புறம் ஜுரல் ஆளே காணோம்.
பெர்த்ல.
சர்ஃபராஸ்னு ஒரு ஆளை நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனை கூப்பிட்டு போனீங்க, அவர் உள்ளே இல்லை. சர்ஃபராஸை விட்டுருங்க. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, you had a specialist opener called Abhimanyu Easwaran. அந்த பேர் நான் சொல்லும்போது, ஓ ஆமாம்ல, அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தார்ல ஒரு ஓப்பனர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. ஏன் அவரை வந்து உள்ள ஆட வைக்கல? ஏன்னா பேட்டிங் ஃபெயிலியர் நடந்திருக்கு. இப்போ பேட்டிங் ஃபெயிலியர் நடக்கலைனாக்க நீங்க அபிமன்யு ஈஸ்வரனை பத்தி பேச வேண்டாம். இவ்வளவு நாளா ரஞ்சி டிராஃபில மேக்ஸிமம் ரன்ஸ் அடிச்சு கொடுத்து அந்த அளவுக்கு வெளியில தோன்றக்கூடிய ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா அபிமன்யு ஈஸ்வரன். அதனால தான் அவர் ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனா உள்ள போயிருக்காரு, ஸ்பெஷலிஸ்ட் ஓப்பனரா உள்ள போயிருக்காரு. ஆனா அவருக்கு அங்க சான்ஸ் கிடைக்கல.